இரண்டாயிரத்து இருபத்து ஆறுக்கான புத்தாண்டு பலன்கள். இப்போ ஆண்டு வரப்பிறக்க இருக்கு. இந்த ஆண்டு எப்பவுமே புதிய ஆண்டு நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில நிறைய எதிர்பார்ப்புகளும் இருக்கும். அதை அது ஓகே தான், நல்லது. அதன் அடிப்படையில் இப்போ இந்த வருட பலன் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான பலன் தானுங்க. இதோடைய பலம் அதிகபட்சம் ஒரு பத்து சதமானம், சரிங்களா? உங்கள் சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது, அதோடைய தசாபுக்திகள் தான் ரொம்ப முக்கியமானது. எந்த ஒரு முக்கிய விஷயங்கள் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் இந்த ஆண்டு தசாபுக்தி நல்லா இருக்கான்னு ஒன்ஸ் ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிட்டு பார்த்துக்கிறது நல்லது. இப்போ இந்த புரிதலோடு நம்ம உள்ளே போவோம். எப்பவுமே இந்த வருட பலன் அப்படிங்கிறது வந்து நாலு கிரகங்களை முதன்மைப்படுத்து. சனி பகவான், அதனை அடுத்ததாக ராகு கேதுக்கள், அதனை அடுத்ததாக குரு பகவான். ஏன்னா இவங்க தான் ஒரு ராசிக்குள்ள வருட கணக்கில் இருக்கிற கிரகங்கள். அதாவது லாங் பீரியட் ஒரு ராசியிலிருந்து நகர்வாங்க, சரிங்களா? அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த நான்கு பேரினுடைய நகர்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்ம ராசி நேயர்களுக்கு எங்கு நன்மையாக அமையும், எங்கு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். குட் பார்ட், பேட் பார்ட், சரிங்களா? இந்த இதில் இங்கே பாருங்க, இதில் சொல்லியிருக்கிறதுனாலேயே நீங்கள் நெகட்டிவான எடுத்துக்கணும்னு கிடையாது, இதில் சொல்லியிருக்கிறதுனாலே நீங்கள் சூப்பர்னு எடுத்துக்கணும்னு கிடையாது. அப்போ எதுக்கே அதை பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு கைடன்ஸுக்காக, அவ்வளோதான். ஆனால் இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் செய்கிறதுக்கு உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு தான் இறங்கணும், சரிங்களா? ரைட். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு முதல்ல எங்கு நன்மை அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதில் முதல் அமைப்பு, பெருவாரியாக இந்த ஆண்டு அஷ்டமத்து சனி போய்கிட்டு இருக்கிறதும் ஜென்ம ராசிக்குள்ள கேது இருக்கிறதும் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற குரு பகவானின் தயவினால் மே மாதம் வரைக்கும் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள இருக்கும். நான் சொல்ற எந்த ஒரு நற்பலனையும் மே மாதம் வரைக்கும் எடுத்துக்க, நான் எந்த சொல்ற ஒரு நெகட்டிவான பலனையும் மே மாதத்துக்கு பிறகு வலுவாக எடுத்துங்க, சரிங்களா? முதல்ல நம்ம நன்மைக்கு போயிடுவோம். இந்த ஆண்டு திருமண முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிற அன்பர்களுக்கு திருமண அமைப்புகள் அழகாக கைகூடி வரும். ஆனால் அதில் இடையில சில சங்கடங்கள் இருக்கும், சில பிரச்சனைகள் இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம எல்லாத்தையும் பேசி முடிப்போம். யாராவது ஒருத்தர் வந்து இந்த பிரச்சனை கொஞ்ச நாள் இருங்க வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி வெயிட் போட வச்சிருவாங்க. அதனால கொஞ்சம் தடைகள் தாமதங்களை கடந்து திருமண அமைப்புகள் கைகூடும். ஆனால் திருமண அமைப்புகள் கைகூடிரும், பயப்பட வேண்டாம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகிற நல்ல காலகட்டம். ஜாதக ரீதியாக ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் அல்லது இரண்டாம் இடம் இது சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் இந்த காலகட்டம் உண்மையிலேயே திருமணத்திற்கு ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திரபாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை பாக்கிய அமைப்புகள் சார்ந்து நல்ல மேன்மையை ஏற்படுத்துகிற காலகட்டம். நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகளும் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்று தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது, சரிங்களா? இந்த விதத்தில் அதுவும் குறிப்பாக ஏதாவது மெடிக்கல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த மெடிக்கல் உதவிக்கு பிறகும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடக்குது அப்படின்னு சொன்னால் உறுதியாக குழந்தை பாக்கிய அமைப்புகளும் கிடைக்கும். இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன அமைப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க அன்பு நண்பர்களே. இந்த உயர்கல்வி, இந்த உயர்கல்விக்காக வெளியூர் போகிறது, உயர் கல்விக்காக வெளிநாடு போகிறது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் அந்த உயர்கல்வியில நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் பெற்றுத்தரும். உயர்கல்விக்கான அமைப்புகள் சீரும் சிறப்புமாக அமையும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டு பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்திகள் நடக்குதுன்னா உயர்கல்விக்கான அமைப்புகளும் சிறப்பாக இருக்கும். அதே போல் வெளிநாடு பறக்கிறது, யாராவது முயற்சிக்கிறீங்க, வெளிநாட்டு அமைப்புகளுக்கு முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு மிக மிக மேன்மையான காலகட்டம், நல்ல மேன்மையான காலகட்டம். வெளிநாட்டிலே நீடிச்சிருக்கிறதுக்கான அமைப்புகள் கைகூடி வருவதற்கும் இது மேன்மையான காலகட்டம். ஜாதக ரீதியாக பனிரெண்டாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்று தந்தே தீரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைய பெறுகிறது என்பதனை நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு சிறப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பெருசா சொல்ற அளவுக்கு அப்படி ஓங்கிற மாதிரியான பெரிய சிறப்புகள் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லை. இந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கு பாருங்க, அது சின்ன சின்ன தடைகளுக்கு பிறகு பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். அதற்கான முயற்சிகள் நீங்க எடுக்கிறது தாராளமாக எடுக்கலாம். ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் சம்பந்தப்பட்டு தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில பரவாயில்லைங்கிற மாதிரியான ஏற்ற அமைப்புகள் உண்டு. இதுதாங்க உங்களுக்கு இந்த ஆண்டு நன்மைக்கான அமைப்பு. இதை தாண்டி நான் சொல்லாத விஷயங்களே நிறைய நன்மைகள் நடக்கும். எப்பங்க? உங்க ஜாதக தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா. சரிங்களா? ரைட். இப்போ எங்க நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற போர்ஷன் அதுதான் ஒரு லிஸ்டே இருக்கு கோச்சார் அடிப்படையில். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இது பத்து சதமானம் தான். உங்க சுய ஜாதக தசாபுக்தி நெகட்டிவா இருந்ததுன்னா ரொம்ப நெகட்டிவா இருக்கும். தசாபுக்தி நல்லா இருக்குன்னா ஒன்றும் பெருசாக பயப்பட. எங்க கவனமா இருக்கணும் கோச்சார பலன் அடிப்படையில் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, முதல் அமைப்பு ஆரோக்கியம். அதுவும் குறிப்பாக அந்த மே மாதத்துக்கு பிறகுலேருந்து பார்த்தீங்கன்னா எதை தொட்டாலும் ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இந்த தொந்தரவுன்னு போயிட்டு மருத்துவம் பார்த்தா அது சரியாயிடுச்சு, வேற ஒரு தொந்தரவு ஆரம்பிச்சு, அதுக்கு போய் பார்த்தா அது முடிஞ்சிருச்சு, இது ஒன்று ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகள் அடிக்கடி மாட்டிக்கிறது மாதிரியான ஒரு காலம். அப்போ ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதே போல் உங்கள் ஜாதகப்படி ஆறாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், எட்டாம் இடம் இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் ஆரோக்கியத்துல தொந்தரவு பண்ணும், கவனமா இருந்துக்கணும். ரெண்டாவது, மே மாசத்துக்கு பிறகு இந்த விஷயத்திற்காக அந்த விஷயத்திற்காக அதற்காக இதற்காக எதற்காகவாவது சொல்லி செலவு செலவுன்னு செலவை இழுத்து பொருளாதார ரீதியா நெருக்கடி அல்லது கடன் தொந்தரவுகளை கொண்டு போய் சிக்கிப்பீங்க. இங்க பாருங்க, நம்ம விரலுக்கேற்ற வீக்கம் வேணும். அத்தியாவசியம் ஒரு மருத்துவ செலவு, ஒரு படிப்பு செலவு, அதை நம்ம காரணம் சொல்ல இயலாது. அதை நம்ம பண்ணுறது தவறும் கிடையாது. இந்த ஆடம்பரமாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறது, தேவையில்லாத இந்த சொத்து கடனை வாங்கி சொத்து வாங்குறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, இந்த மாதிரியான அகலக்கால் வைப்பதை தவிர்க்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, பொருளாதார ரீதியாக நெருக்கடியோ அல்லது கடுமையான, நல்லா புரிஞ்சுக்கணும், கடுமையான கடன் தொந்தரவுகளையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அப்ப சிம்மராசி அன்பர்கள் பொருளாதாரம் சார்ந்த அமைப்புகள்ல அகலக்கால் வைக்கவே கூடாது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு வேலையை விட்டு தொழிலை குதிச்சிருவாங்க, அப்புறம் முடிச்சு விட்டு வீட்டில் உட்காந்துருவாங்க. அந்த மாதிரியான தவறுகளை எடுக்காதீர்கள் அன்பர்களே. பொருளாதாரம் தொழில் சார்ந்து திடீர் முடிவுகள், தேவையில்லாத முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் கவனமா இருக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட நான் சொல்ற எல்லா நெகட்டிவுக்குமே ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்ததுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக என்ன சொன்ன மாதிரி ஹெல்த்லையும் பொருளாதாரத்திலையும் கவனமா இருக்கணும். வேலை செய்கின்ற இடங்கள்ல ஒரு மன அழுத்தம் நீடிச்சு இருந்துகிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு விதத்துல தொந்தரவு, நம்ம செய்யற வேலைக்கு ஒரு ரெகக்னேஷனே கிடைக்காது. நமக்கு பின்னாடி சேர்ந்தவங்களாம் ப்ரொமோஷன்ல எங்கேயோ போயிட்டு இருப்பான், ஆனா நம்ம இருக்கிற இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அவங்கள விட நமக்கு நாலேஜ் இருக்கும், இருந்தாலும் வேலைக்காகாது, இருந்துதான் ஆகணும். அதான் நான் நம்ம நிலைமை, சரிங்களா? அந்த மாதிரி இந்த ஒரு ரெண்டு வருடம் பல்ல கடிச்சு இருக்கணும். அதுல முக்கியமா இந்த வருடம், சரிங்களா, கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்ட வேண்டியது அவசியம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இன்னொரு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற இடம் மன வாழ்க்கை. மன வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா பல்வேறு சிம்மராசி நேயர்களுக்கு ஆல்ரெடி ஒரு ரெண்டு வருஷமா கொஞ்சம் மன வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஒரு போக்கு இல்லை. மன வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் அடிக்கடி கருத்து முரண்பாடுகள், பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு ஆல்மோஸ்ட் பிரிஞ்சு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை, டிவோர்ஸ் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே கொண்டு போயிட்டு இருந்திருக்கும். அதில் மன வாழ்க்கையில கொஞ்சம் ஒற்றுமை இல்லாமல் போவது, பிரிஞ்சு இருக்கிறது, இந்த சூழ்நிலையை ஏற்படுத்துறது மாதிரியான காலம் இது. ஏழிலே ராகு எட்டிலே சனிங்கிறது ஒரு ஒரு சரியற்ற நிலைப்பாடு மன வாழ்க்கை. காரணமே இல்லாமல் சின்ன விஷயத்தை பெரிது செய்து கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணி அதனால் மன வாழ்க்கையில் கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தி விடுவார்கள். அதனால இந்த நான் அப்படிங்கிற ஈகோ கிளாஸஸை தூக்கி போட்டுட்டு வீட்டுக்கு வீடு வாசப்படி இருக்குங்க, எல்லாத்துக்கும் நம்ம காரணம் கண்டுபிடிச்சோன்னா நம்ம வாழ முடியாது, புரியுதுங்களா? அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா வண்டி ஓடும். அட்வைஸ் என்னோடது, முடிவு உங்களோடது, சரிங்களா? அதனால மன வாழ்க்கையை பொறுத்த மட்டும் பார்த்துருக்கணும். அதுவும் குறிப்பாக எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், பத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா டிவோர்ஸுக்கான அமைப்புகள் வாய்ப்பு நிறைய அதிகம் பார்த்துருந்துக்கிடுங்க, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த தேவையில்லாத அடுத்தவங்க விஷயத்துல போய் தலையிடுறது, தேவையில்லாத பிறர் விஷயத்துல போய் மூக்க நுழைக்கிறது, பொது விஷயங்களில் போய் நான் முந்திக்கிட்டு நின்று அவமானப்பட்டு வர்றது, இதெல்லாம் இந்த காலகட்டம் தான். அதனால கொஞ்சம் தேவையில்லா, குறிப்பாக எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்ததுன்னா வாண்டடாக போய் அசிங்கப்பட்டு வரும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்க வேண்டியது மிக அவசியம். அது கொஞ்சம் பார்த்து இருந்துங்க. அதனை அடுத்ததாக தொழில் செய்கின்ற அன்பர்கள் தொழிலில் அளவுக்கு அதிகமான முதலீடுகள் போடுவதை தவிர்ப்பது சிறப்பு. உங்கள் தொழில் நீங்கள் வளர்க்கணும்னு எண்ணாதீங்க, இருக்கிற தொழிலை அழகாக கொண்டு போயிடணும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு இருக்கிறத நகர்த்துறதுக்கான முயற்சிகளில் மட்டும் ஈடுபடுறது நல்லது. பெருசாக கொண்டு வர அப்படி இப்படின்னு கொஞ்சம் போய் முதலீடு போட்டிங்கன்னா உட்காந்துட வேண்டியதுதான். சும்மா பொருளாதார ரீதியாக திருப்ப முடியாமல் அதில் தொழிலில் கவனமாக இருக்கணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தேவையில்லாத ஏதாவது வழக்கு தொந்தரவுகள், பிரச்சனைகள், உதாரணத்துக்கு யாருக்காவது சும்மா நண்பன்னு சொல்லிட்டு ஜாமீன் போட்டு பணத்தை வாங்கி கொடுப்போம், பணத்தை நீங்கள் கட்டுற மாதிரி போயிடும் கடனை. அந்த மாதிரி யாருக்கும் முன்னுலாம் பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான தவறான விஷயங்களில் ஈடுபடுறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ஸோ ஓவராலாகவே நெகட்டிவிட்டி தான் சிம்மராசி நேயர்களுக்கு அவ அதிகமாக உண்டு. ஆறு, எட்டு, பன்னிரெண்டாம் இடம், இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடக்கலைன்னா நெகட்டிவிட்டி பெருசாக இருக்காது. நல்லது நடக்குதோ இல்லையோ நெகட்டிவிட்டி பெருசாக இருக்காது, கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ இந்த ஆண்டு நீங்கள் கொஞ்சம் இந்த குருமார்களினுடைய வழிபாடு, இந்த பாம்பன் சுவாமி, ரமண மகரிஷி, சாய்பாபா, இந்த மாதிரி மனுஷனாக பிறந்து தெய்வ நிலைக்கு உயர்ந்த மகான்கள் வழிபாடு, இல்லை உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது ஜீவ சமாதிகள் இருக்குன்னா அந்த இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை பெற்றுத்தரும். எதுலேயும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிற மாதிரி இருந்துக்கிறது மிக மிக நல்லது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.